தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே திருக்கீழ்கொடையூர் ஸ்ரீ சண்முகானந்த ஆசிரமம் மற்றும் வள்ளலார் கல்வி அறநிலையங்களின் நிறுவனர் தவத்திரு ராமதாஸ் அண்ணா அவர்களின் குருபூஜை விழா மற்றும் ஒன்பதாம் ஆண்டு ஆராதனை விழா கீழ்கொட்டையூரில் உள்ள சண்முகானந்த ஆசிரமத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் வள்ளலார் மாணவர் இல்லத்தில் தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் ஆசிரியைகள், கல்வி கற்கும் மாணவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ராமதாஸ் அண்ணா அவர்களின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்பு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக காலை ஐந்து முப்பது மணி அளவில் திருவருட்பா பாராயணம், ஜோதி வழிபாடு, காலை ஒன்பது முப்பது மணி அளவில் சிற்றுண்டி, காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை மகா மந்திரம் ஓதுதல், பதினொன்று முப்பது மணி முதல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை மகாதேவ மாலை பாராயணம், பின்பு அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே. அம்பலத்தரசே அருமருந்தே.
ஏகஜோதி ஏகஜோதி ஏகஜோதி.